இந்த காணொளியில் நாம் உலகில் வாழ்ந்த மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தமிழ் முனிவரை பற்றிதான் பார்க்கப் போகிறோம். அவர் பெயர் Agathiyar. எனவே இந்த காணொளியை கடைசி வரை பாருங்கள். இது தமிழர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய காணொளி ஆகும். இதுவரை இந்த காணொளியை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பாருங்கள். சரி, இனி இந்த சுவாரஸ்யமான காணொளியை பார்ப்போம். mahamuni, குருமணி என்று அழைக்கப்படும் இவர் முனிவர்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கினார். எல்லாம் வல்ல ஈசனின் அருளால் பிரபஞ்சத்தில் ஒரு பெரும் சக்தி ஒளியாகத் தோன்றியது. பிரம்மனின் மானச புத்திரராக மிக குள்ளமான வடிவத்தில் பிறந்தாலும் தவ வலிமையால் சப்த ரிஷிகளில் ஒருவராக உயர்ந்தவர்தான் Agathiyar. அவர் அடர்ந்த வனத்தில் கடும் தவம் செய்தார். அப்போது சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து தமிழுக்கு இலக்கணம் வகுக்கும் பொறுப்பையும் உலகை சமன் செய்யும் பணியையும் அளித்து தெற்கு நோக்கிச் செல்ல பணித்தார். Agathiyar உள்ளிட்ட அனைத்து ரிஷிகளும் வடக்கே தவம் செய்ததால் பூமி வடக்கில் தாழ்ந்து தெற்கில் உயர்ந்தது. உலகம் சமநிலை இழந்தது. உலகைச் சமநிலைப்படுத்த Agathiyar அடர்ந்த வனங்கள் மற்றும் பனி பிரதேசங்கள் வழியாக துணிச்சலுடன் தெற்கு திசை நோக்கி புறப்பட்டார். வழியில் நின்ற விந்திய மலை மிக உயரமாகவும் பிரம்மாண்டமாகவும் வளர்ந்து சூரிய சந்திரர்களின் பாதையை மறைத்து தான் அகத்தியரை விட உயர்ந்தவன் என்று ஆணவம் கொண்டது. Agathiyar அதை அடக்கி தெற்கு நோக்கிச் செல்லும் வரை மலையை தலை குனிந்து இருக்க சம்மதிக்க வைத்து நடந்தார். ஆனால் Agathiyar தெற்கே நிரந்தரமாக தங்கிவிட்டதால் விந்திய மலை இன்றும் தலை குனிந்தே நிற்கிறது. இறுதியாக Agathiyar பசுமையான தென் தமிழகத்தை அடைந்து அங்கேயே தனது தவத்தை தொடர்ந்தார். தென்னக மக்களின் வறட்சியைக் கண்ட Agathiyar சிவபெருமானை வேண்ட அவர் கமண்டலத்தில் புனிதமான கங்கை நீரை அளித்தார். அந்த நீரை ஆறாக பாய்ச்ச சரியான நேரத்துக்காக காத்திருந்து கமண்டலத்தை குடகு மலையில் வைத்துவிட்டு தியானத்தில் ஆழ்ந்தார். நீர் பாயத் தாமதமானதால் முனிவர்களும் தேவர்களும் விநாயகரிடம் சென்று மக்களின் நலனுக்காக வேண்டினர். விநாயகரும் காக்கை வடிவில் வந்து கமண்டலத்தை தட்டிவிட்டார். கமண்டலத்திலிருந்து நீர் பெருக்கெடுத்து ஆறாக பாய்ந்து காவிரியின் தொடக்கமாக மாறியது. தன் பணியை தடுத்தவர் யாரென்று கோபமுற்ற Agathiyar துரத்த காக்கை சிறுவனாகவும் பின் பிரமாண்ட விநாயகராகவும் காட்சியளித்தது. தவறை உணர்ந்த Agathiyar தலையில் குட்டி மன்னிப்பு கேட்டார். அன்றிலிருந்து விநாயகரை இப்படி கும்பிடுவோருக்கு ஞானம் கிடைக்கும் என்று வரம் கிடைத்தது. அகத்தியரின் ஆசியுடன் காவிரி ஆறு வற்றாமல் ஓடி மக்களின் வாழ்வாதாரமாக அமைந்தது. தென் பகுதிக்கு வந்த Agathiyar தமிழ் இலக்கண நூலான அகத்தியத்தை இயற்றி தமிழ் அறிஞர்களுக்கு கற்பித்து தமிழ்ச் சங்கத்தை வழிநடத்தினார். மேலும் மூலிகைகள் குறித்து ஆராய்ந்து மனித உடலின் பிணிகளைத் தீர்க்கும் சித்த மருத்துவ முறையை கண்டறிந்தார். சித்த மருத்துவத்தின் ரசவாத கலையையும் நோய் தீர்க்கும் அரிய மருந்துகளையும் உருவாக்கினார். இதன் மூலம் ஏழை மக்களின் நோய்களை தீர்த்து ஒரு சிறந்த சேவகராகவும் விளங்கினார். Pothigai மலை மட்டுமல்லாமல் குற்றாலம் போன்ற பல புண்ணிய தலங்களில் தவம் செய்து பல சித்தர்களை உருவாக்கினார். அவர் இயற்றிய நூல்கள் மூலமாக அவரது ஞானம் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தவத்தில் திளைத்த அகத்தியருக்கு காலத்தையும் தாண்டிய ஞானம் கிடைத்தது. எதிர்கால மனிதர்களின் வாழ்க்கை பாதையை அறிந்தார். அந்த ஞானத்தைக் கொண்டுதான் ஒவ்வொரு மனிதனின் எதிர்காலத்தையும் குறித்து நாடி ஜோதிட காண்டங்களை எழுதினார். இந்த காண்டங்கள் இன்றும் வருங்கால சந்ததியினருக்கு வழிகாட்டும் புதையலாக பாதுகாக்கப்படுகின்றன. உலக அழிவு காலத்திலும் தமது ஞானம் அழியாதிருக்க சில சுவடிகளை கடலின் அடியில் பாதுகாத்தார். அவர் அஷ்டமா சித்திகளை அடைந்து தான் விரும்பிய எந்த வடிவத்தையும் எடுக்கும் வல்லமை பெற்றார். போகர், திருமூலர் போன்ற பதினெண் சித்தர்களுக்கு தலைவராக இருந்து யோக கலையையும் ஞான உபதேசங்களையும் வழங்கினார். அகத்தியருடன் தொடர்புடைய மற்றுமொரு கதை, முனிவராக இருந்த வரமுனிக்கு தலைக்கனம் ஏற்பட மற்ற ரிஷிகளை ஏளனம் செய்தார். ஆணவத்தின் உச்சத்தில் அவர் எருமை தலை கொண்ட அசுரனாக வந்து முனிவர்களை அவமதித்தார். இதனால் கோபமுற்ற முனிவர்கள் அனைவரும் எப்போதும் நீ எருமையாகவே இரு எனச் சாபமிட்டனர். இன்னொரு பக்கம் அசுரனான ரம்பன் ஒரு பெண்ணின் மூலமே பிள்ளை வேண்டும் என்று வரம் பெற்றான். சாபத்தால் எருமையான வரமுனியே ரம்பனுக்கு பிறந்த மகன் பின்னாளில் அசுரனான மகிஷாசுரன் ஆனான். உலகிற்கு தமிழையும் மருத்துவத்தையும் ஞானத்தையும் தந்த Agathiyar என்றும் Pothigai மலையில் அமர்ந்து காலங்கடந்த சித்தராக பிரபஞ்ச ஒளியுடன் ஆசி வழங்கிக் கொண்டிருக்கிறார்.